உன்னதமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இன்னும் அதிக அதிகமாய் பெருக பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று அதன் ஒன்றாவது வசனம். ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு சமீபித்து வந்து பின்பு பேசக்கடவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இங்கே இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருந்தாலும் பொதுவாக தேவனை நேசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இது சொல்லப்பட்டிருப்பதை நாம் இங்கே அறிய முடிகிறது. இதிலே கவனிக்கும் பொழுது சொல்லுகிறார், அவர்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு பின்பு பேசட்டும் என்று சொல்லுகிறார். ஏன் இதை சொல்லுகிறார் என்றால், தேவ ஜனம் தேவனுடைய நன்மைகளை மாத்திரம் பெற்று அவைகளிலே வாழ்வதல் வாழ்வது மட்டுமல்ல தேவ நோக்கம். தேவனுக்காகவும் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்காகவும் அவர்கள் செயல்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காகத்தான் பூமியிலே நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் பலனையும் கர்த்தர் கொடுக்கிறார். இந்த இடத்திலே கவனிக்கும் பொழுது இந்த பலன் இல்லாமல் போனபடியினாலே தான் தேவனுக்காக நிற்க வேண்டிய, தேவனுக்காக செயல்பட வேண்டிய இந்த ஜனங்கள் தேவனை விட்டு விட்டு அந்நிய காரியங்களிலும் அந்நிய தேவர்களை சேவிக்கிறதிலும் உலக மாயைகளிலும் சிக்கி தேவனை துக்கப்படுத்துகிறவர்களாய் இருப்பதை நாம் காண முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த ஆவிக்குரிய பலனை நாம் புதிதாக்கி கொள்ள வேண்டிய கட்டாயமான காலத்திலே கர்த்தராகிய தேவன் நம்மை வைத்திருக்கிறார். ஆவிக்குரிய பலன் இல்லாமல் போகும் பொழுது இந்த உலகமும் மாமிசமும் உலகத்தினுடைய மாயைகளும் பாவ செயல்களும் நம்மை மேற்கொள்ளுவதற்காக நம்மை அடிமைப்படுத்துகிறதா இருக்கிறது. ஆனால் நாம் அப்படியே நாம் தொடர விரும்பாதபடி நம்முடைய ஆவிக்குரிய உள்ளான மனுஷனிலே வல்லமையாய் பலப்படுகிற அந்த ஆவிக்குரிய பலனை நாம் புதிதாக்கி கொள்ள வேண்டும். அந்த புதிதாக்கி கொள்ளுவதற்குரிய அர்ப்பணமும் புதிதாக்கி கொள்ளுவதற்குரிய செயல்பாடும் நம்முடைய வாழ்விலே நிறைவாய் உருவாக்கப்பட வேண்டும். எப்படி புதிதாக்குவது? வேத வசனங்களை கேட்க கேட்க அதை கட அதை விட்டுவிட்டு அதை கடத்தி யாருக்கோ என்று சொல்லி நாமே நகர்ந்து போகாதபடி ஒவ்வொரு வேத வசனமும் ஜெப வாழ்வும் என்னுடைய வாழ்வை அவை சீர்படுத்துவது மட்டுமல்ல, என்னுடைய பலனை ஒவ்வொரு நாளும் புதிதாக்கி கொண்டு தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கும் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்குரிய சத்துவத்தை எனக்கு தரும் என்கிற நம்பிக்கையோடு கூட அந்த நம்முடைய வாழ்வில் பலனை புதிதாக்கி கொள்ள நாம் முயற்சிக்க வேண்டும். அதற்கு நேரம் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே பலனை புதிதாக்கி கொள்வோம் என்றால் கீழே உள்ள வசனங்கள் ஏராளமான ஆசீர்வாதங்களை சொல்லுகிறது. நாம் எப்படி கர்த்தருக்காக ஒரு புதிய எந்திரமாக பயன்படுவோம் என்றும் சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பலம் வீனமாயிருந்தால் நாமும் பலனடைய முடியாது, தேவ சித்தமும் நிறைவேறாது. ஆனபடினாலே நம்முடைய பலவீனமான ஆவிக்குரிய நிலைகளை மாற்றி ஆவிக்குரிய பலன் நிறைந்த தேவஜனமாக தேவனுடைய கரங்களை விட்டு கொடுப்போம். நம்மை பயன்படுத்துவது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்வின் பலான குறைகளிலிருந்து குறைபாடுகளிலிருந்து விடுவித்து நம்மை ஆசீர்வதிக்கவும் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். நம்முடைய பலனை ஒவ்வொரு நாளும் புதிதாக்கி கொண்டு கர்த்தரிலே நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மிலே மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திலும் தேவ இரக்கங்கள் எங்களை சூழ்ந்து கொள்ள நீர் தருகிற வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் பலவீனனாய் இருக்கும் பொழுது, நாங்கள் திடனற்றவர்களாய் இருக்கும் பொழுது, நாங்களும் அந்த அந்த ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து கொள்ள முடியாது, ஆண்டவருக்காக பயன்படவும் முடியாது. ஆனபடினாலே ஆண்டவரே, ஜனங்கள் தங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு பின்பு வந்து என்னிடத்தில் பேச கடவர்கள் என்று சொன்னீரே தகப்பனே. அப்பா, எங்கள் பலனை நாங்கள் புதிதாக்கி கொள்ள ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை கேட்க கேட்க அறிய அறிய ஆண்டவரே புதிதாக்கி கொண்டு பரிசுத்தாவியானவருடைய துணையோடு கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபித்து ஆண்டவர் எங்கள் பலனை புதிதாக்கி கொண்டு கர்த்தரே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் அவன் நன்மைகளை சுதந்தரித்து கொள்ளவும் கர்த்தருக்காக பயன்படவும் கர்த்தர் எங்களை நடத்துவீராக. அப்படியே நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.